விளம்பர திமுக அரசின் முறையற்ற மழைநீர் வடிகால் பணிகளால் சென்னை கோயம்பேட்டில் 2 மணி நேரம் பெய்த மழைக்கு சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் வழங்க கேட்கலாம். ஜெயலானி, நேற்று இரவு 2 மணி நேரம் பெய்த கனமழைக்கே தாக்குப்பிடிக்க முடியாத சென்னையின் நிலைமை தற்போது எப்படி இருக்கு? இதனால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? கூடுதல் விவரங்கள்.
பருவமழையை சந்திக்க தமிழகம் தயார் நிலையில் இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் செப்டம்பர் மாதத்தின் தொடக்கத்திலேயே இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது சென்னையில் முழுவதுமாக நிறைவடைந்துவிடும் என்பதாகவும் மாநகராட்சி மேயர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் கூட சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் என்பது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவது ஒரு புறத்தில் இருந்தாலும் கூட இந்த முறையாக மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளாத காரணத்தினால் தற்போது சிறிய மழைக்கே சென்னை வெள்ளக்காடாக காட்சியளிக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை கோயம்பேடு சந்தைக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையில் இருக்கிறோம். கோயம்பேடு சந்தை என்பது தினசரி டன் கணக்கில் வணிகம் செய்யக்கூடிய சந்தையாக இருக்கிறது. குறிப்பாக பூ, கனி உள்ளிட்ட அனைத்து வகை காய்கறிகளும் பல வகைகளும் உள்ளிட்ட அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு சந்தையாக இருக்கிறது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய சந்தையாக பார்க்கப்படுகிறது. தினசரி காலை நேரங்களில் இங்கு வர்த்தகம் என்பது அதிகப்படியாக நடைபெறுவது வழக்கம். இந்த வகையில் அதிகப்படியான லாரிகள் இந்த வழியாக செல்லக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இந்த சாலைகள் முழுவதுமாக மழைநீர் என்பது தேங்கி வாகனங்கள் இயக்க முடியாத அளவிற்காக காட்சியளிக்கிறது. குறிப்பாக தற்போது நமது ஒளிப்பதிவாளர் கார்த்திக் நேரடியாக காட்சிப்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்த்தால் நமக்கு விளக்கமாக தெரியும். சுமார் இந்த சாலை என்பது சென்னை கோயம்பேடு அந்த காய்கறி சந்தையில் இருந்து மெட்ரோ ரயில் நிலையம் செல்லக்கூடிய பிரதான சாலையாக இருக்கிறது. இந்த சாலைகளில் இரு புறங்களிலும் மழைநீர் என்பது சாலைகள் முழுவதுமாக மூழ்கியபடி தேங்கியிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாத சூழல் என்பது காணப்பட்டு வருகிறது. தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்த்தால் தெரியும், இருசக்கர வாகன ஓட்டிகள் அந்த வாகனங்களில் தவழ்ந்தவாறு தங்களது வாகனங்களை இயக்கி வருகிறார்கள். இதனால் தங்களது வாகனங்களும் பழுது ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். ஒவ்வொரு சிறிய மழைக்குமே இது போன்று மழைநீர் என்பது சாலைகள் முழுவதுமாக தேங்கினால் இந்த ஆண்டு பருவமழை என்பது எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும் என வானிலை ஆர்வலர்கள் தகவல் தெரிவித்து வருகிறார்கள். இன்னும் ஒரு சில தினங்களில் பருவமழை என்பது தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது நேற்றிரவு பெய்த இந்த 2 மணி நேர மழைக்கே தற்போது சாலைகள் என்பது வெள்ளக்காடாக காட்சியளிப்பது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை மழைநீர் வடிகால் பணிகள் என்பது 80% நிறைவடைந்து விட்டது, 90% நிறைவடைந்து விட்டது என்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆனாலும் கூட சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் என்பது சாலைகளிலும் வீடுகளுக்குள்ளும் தேங்கக்கூடிய காட்சிகளை காட்சியளிக்கிறது. தற்போது நாம் பார்க்கக்கூடிய நேரலை காட்சிகளை அதற்கு உதாரணமாக இருக்கிறது. சென்னை கோயம்பேடு இந்த சந்தை என்பது மிகவும் முக்கியமான சந்தையாக பார்க்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது இந்த சந்தைகளிலேயே மழைநீர் என்பது சூழ்ந்திருப்பது பொதுமக்களிடத்திலும் வியாபாரிகளிடத்திலும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வெறும் விளம்பரங்களும் அறிவிப்புகளும் மட்டும் செய்யாமல் மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை செய்வதில் திமுக அரசு ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் தற்போது சாலையில் தேங்கி இருக்கக்கூடிய இந்த மழைநீரால் அவர்களது வர்த்தகம், வியாபாரம் என்பது கடுமையாக பாதிக்கப்படுவதாகும், தொடர் மழையின் காரணமாகவும் தற்போது இங்கு வரக்கூடிய பொருட்கள் முறையாக கொண்டு வராத காரணத்தினாலும் தற்போது காய்கறியின் விலைகள் என்பதும் குறைய தொடங்கியிருப்பதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே ஒவ்வொரு மழை காலங்களிலும் கோயம்பேடில் இந்த சாலையில் மழைநீர் என்பது பெருக்கெடுத்து ஓடுவதாகவும் சிறிய மழைக்கே சாலை முழுவதுமாக மழைநீர் தேங்கிக் கொள்வதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இங்கு தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.
ஜெயிலானி, தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.